Hi, welcome to our YouTube channel. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்க. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆன்லைனில் ஃப்ரீயாக சிட்டா எப்படி download பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் பாரில் இ சர்வீஸ்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் பாருங்கள், Government of Tamil Nadu e service of land record Tamil Nadu government பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு இங்கிலீஷ் லாங்குவேஜ் வேணால் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வச்சுக்கோங்க, இல்லை தமிழ் வேணால் தமிழ் அப்படியே இருக்கும் பாருங்கள். அது வந்து பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிடன்னு பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மாவட்டம் எதுவோ, உங்கள் உங்கள் லேண்டு வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கூட அதோட வட்டம் எதுவோ அந்த வட்டம் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட வில்லேஜ் நேமு, உங்களோட ஊரோட நேமை வந்து மென்ஷன் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பட்டா நம்பரை வச்சு சிட்டா download பண்ண போகிறீங்களா இல்லை புலன் எண் வந்து சப்டிவிஷன் வச்சு பண்ணுறீங்களான்றதை பார்க்கணும். நான் வந்து பட்டா எண் வச்சு பண்ணுறேன். அதுக்கடுத்து இப்போ இடத்தோட வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ரூரல் ரூரலாக ஊரகமாக இல்லை நத்தம் பட்டாவான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுலேருந்து ஊரகம். அதில் வந்து பட்டா நம்பர் வந்து டைப் பண்ணுங்கள். பட்டா எண் இருக்கு பாருங்கள், அதில் பட்டா எண் டைப் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை, கையில் இருக்க மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஓடிபி கடவுச்சொல்லை பெறன்னு சொல்லிட்டு பாருங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி சென்ட் ஆகும். உங்களோட நீங்கள் மென் நீங்கள் டைப் பண்ணியிருக்க நீங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகிருக்கும். வெயிட் பண்ணுங்கள். ஓடிபி வந்த உடனே ஒரு முறை கடவுச்சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸில் ஓடிபின்னு, அதில் வந்து அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணணும். தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு ஓடிபி உறுதி செய்யுன்னு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு உங்கள் ஒரு முறை கடவுச்சொல்லி சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிவிட்டு சமர்ப்பின்ற பட்டனை அழுத்துங்க. அழுத்துனீங்கன்னா உங்களோட சிட்டா உங்களோட சிட்டா வந்து வியூ ஆகும். இதில் உங்களோட உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குது, உங்களோட சப்டிவிஷன் நம்பர் என்ன, உங்களோட பேர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு கீழே பிரிண்ட்டுன்னு இருக்கும், பிரிண்ட்டு கொடுங்க. பிரிண்ட்டு கொடுத்துட்டு உங்களோட பிரிண்டர் டிவைஸை ஓகே பண்ணிட்டு பிரிண்ட்டுன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேறு வேறு ஒரு சிட்டா நம்பர் எடுக்கணும்னா சேம் ஃபார்மேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.